ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா புளிச்சிக்கீரை கத்திரிக்காய் கடைச்சல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ புளிச்சிக்கீரையில் வந்துட்டு நிறைய வந்து சத்துக்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்துட்டு மிஸ் பண்ணாமல் வந்து வாரத்துக்கு ஒரு டைமாவது வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப வந்து உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மோஷன்ஸ்லாம் சரியாக போகலை அப்படின்னா இது சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக வந்துட்டு போகும். இப்போ வந்து கீரையை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமாக வந்து கீரை வெந்துடும். ஸோ இந்த முதல் தடவை வந்துட்டு ஒரு கொதியில் வெந்து வரும் இல்லையா, இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் வந்து வடிச்சுக்கோங்க. எதுக்காக வடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வடிச்சுக்கோங்க. இல்லை எனக்கு புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்படியே வந்துட்டு நீங்கள் அது கூட வந்து கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் கீரை வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இது கூட வந்துட்டு நான் திரும்ப கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துட்டு அந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு வந்துட்டு வேறு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ முன்னாடி சேர்த்து தண்ணியை வந்து வடிச்சிட்டேன் இல்லையா, அதனால் இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து காயை வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ காய் வந்துட்டு வேகும் இல்லையா, அப்போ வந்துட்டு நீங்கள் காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு காய் வந்து வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு காய் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு இல்லையா. ஸோ வெந்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். அடுத்ததாக தாளிப்புக்காக வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ பொரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அடுத்தது அது கூட கருவேப்பிலை வந்துட்டு 2 காம்பளவுக்கு வந்துட்டு உருவி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் வந்துட்டு இதில் ஹைலைட்டே வந்துட்டு சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் வந்துட்டு ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு 2 தக்காளி பழத்தை வந்துட்டு கட் பண்ணி உள்ளே சேர்த்து அதையும் ஓரளவுக்கு மசிகிற அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்துட்டு ஓரளவுக்கு வந்து மசிஞ்சு வந்துருச்சு இல்லையா. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கீரையை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை வந்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இறக்கி வச்சுருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து இது கூட வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து கடைஞ்சிக்கோங்க. ஓரளவுக்கு வந்து கடைஞ்சாலே போதுமானது. அந்த கத்திரிக்காய் வந்துட்டு கடைஞ்சும் கடையாமல் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பெசரிட்டு அந்த காரம் அந்த புளிப்பு அது மட்டும் இல்லாமல் அந்த கத்திரிக்காய் வந்துட்டு அங்கங்கே வந்து இருக்கும், எடுத்து கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாளைக்கு வேறொரு வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you.